தனது இயல்பான ரசிக்கும்படியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா போன வாரம் கலக்கினாரே கோட்ல சுபாஷ் சந்திர போஸா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிற்கிறாரே டாப்பா எங்கள் செல்லதுரையோட பெரிய அப்பா வேற ஒன்றும் இல்ல பார்த்தா ஆண்டவன் கட்டல ஒன்றும் பண்ண முடியாது தானே சார் சேதுபதி சார் சார் ஆண்டவன் கட்டலைன்னு சொன்னேன் சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் ஃபஸ்ட்டு அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணார் மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்கணாரு வந்த அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சின்ன ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் பண்ணார் நாலு படத்தில் ஒரு மூணு நாலு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் நினச்சிருந்தேன் சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பாக ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டுருந்தது அப்படின்னு கேட்டேன் விகா ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டரு ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வையில் அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டார் அப்புறம் இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோடய ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் ஆனால் நான் கரெக்டாக நடிச்சனா கரெக்டாக நடிக்கணும்னான்னு கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணும்னு தெரிலடா நீ வேறு கம்மான் அப்படின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாற்றோம்னு தெரியாது அந்தளவுக்கு லைவாக போவார் எல்லா இடத்துலையும் ஏகன் இந்த மூலை சொன்ன மாதிரி தான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமாத் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டுருந்து மன்னிச்சிடுங்க மன்னிச்சிருங்க இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் இப்போ ஏதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி ஊற்றுருவோம் சார் நீங்கள் எதுவுமே பண்ணலை சார் அதனால் தான் சார் வாங்க சார் நீங்கள் சென்ட்ரலில் நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் கட்டல் இருந்து ஆரம்பித்தேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிவிட்டுமா அது எடுத்துட்டாங்களப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் ரொம் ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்ருக்கோம் ரொம்ப நன்றி சார் தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்